எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இங்க வந்திருக்க dignitaries, minister sir, M P sir, M L A sir, mayor sir, D S O ma'am, collector ma'am and all the parents, coaches and all the players, எல்லாருக்கும் என்னோட wishes and very good afternoon. என் பேர் துளசிமதி முருகேசன். அஹ் நான் பாரிஸில் நடந்த பாராலிம்பிக்கில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருந்தேன். By this I became the first Indian woman to reach finals in the Paralympics. அதுக்காக நம்ம ஹானரபிள் பிரசிடென்ட் ஸ்போர்ட்ஸ்லேயே இரண்டாவது உயரிய விருதான அர்ஜுனா அவார்டு வழங்கி ஹானர் பண்ணியிருந்தாங்க. அஹ் நான் இந்த பாராலிம்பிக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் கண்ட்ரீஸ் போய் seventeen gold medals, twelve silver medals, அப்புறம் எயிட் பிரான்ஸ் மெடல்ஸ் வின் பண்ணியிருக்கேன். அஹ் நான் வந்து நம்ம நாமக்கல் கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜில் ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கேன். அஹ் நான் வந்து அஹ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வரேன். அஹ் சின்ன வயசுலேருந்து பதிமூணு வருஷமாக எனக்கு வந்து பேட்மிண்டன் மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஸ்போர்ட்ஸை சொல்லி கொடுத்து, அஹ் எவ்வளோ அவமானங்களையும் அசிங்கத்தையும் தாண்டி அஹ் என்னை வந்து நம்ம நாட்டுக்காக மெடல் ஜெயிக்க வச்சு, என்னை இங்கே துளசிமதி முருகேசனாக நிற்க வச்சிருக்கிறது என்னோட அப்பா. எல்லாரும் வந்து நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு அப்பாவா, ஒரு கோச்சா என்னோட அப்பா சாதிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்வேன். ஸோ நான் அவருக்கு நன்றி சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க விரும்புகிறேன். அஹ் நான் வந்து இந்த பதிமூணு வருஷமா எந்த ஒரு ப்ரைவேட் கிளப்புக்கோ ஒரு அகாடமிக்கோ போய் ப்ராக்டிஸ் பண்ணல. முழுக்க முழுக்க காஞ்சிபுரம் கவர்மெண்ட் எஸ்ஜிஐடி ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணி, கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகள் அண்ட் ஸ்கீம்ஸ் மூலயமா பயனடைஞ்சு தான் நான் ஒலிம்பிக் வரைக்கும் போய் மெடல் ஜெயிச்சிருக்கேன். இதை நான் இந்த இடத்துல பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா முன்னாடிலாம் வந்து நம்ம ஒலிம்பிக் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் கலந்துக்கணும்னாலே வந்து அதர் கண்ட்ரிக்கு போய் ட்ரைனிங் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம ஸ்டேட்லேயே high class infrastructure, international standard courts, அதுக்கப்புறம் சிஎம் மினி ஸ்டேடியம், அதுக்கப்புறம் அஹ், நம்ம சென்னை ஒலிம்பிக் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டிலே எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இனிமே நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு போய் பயிற்சி செஞ்சு ஒலிம்பிக் லெவலில் போய் மெடல் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியே நம்மளால ஒலிம்பிக் லெவலில் போய் மெடல் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராஸ் ரூட் லெவல் பிளேயருக்கு என்னென்ன தேவைன்னு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அஹ் நீங்க வந்து அஹ் ஒரு கேம்ல நான் வந்து பிளேயராக ஆகணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மீதி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நம்பி ஸ்போர்ட்ஸை வந்து கெரியராக சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து நேஷ்னல் லெவலில் வின் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு வந்து சாம்பியன் டெவலப்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் இருக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் வின் பண்ணிட்டீங்களா, எம்ஐஎம்எஸ் ஸ்கீம் இருக்குது, எலைட் ஸ்கீம் இருக்குது. ஸோ இந்த ஸ்கீம்லலாம் உங்களை மந்த்லி மந்த்லி உங்களை வந்து கவனிச்சு உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன், எக்யூப்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அஹ் சரி, நீங்கள் வந்து அஹ், ஜெயிச்சு முடிச்சிட்டீங்க, கையில் வந்து ஒரு டிகிரியும் வாங்கிட்டீங்க அப்படின்னா மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. சார் சொன்ன மாதிரி நூறு பேருக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு அரசு துறைகள்லையும் பொதுத்துறைகள்லையும் வேலை வழங்கி அஹ், வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. அஹ், எந்த ஒரு ஸ்டேட்லையுமே இப்படி நடந்ததே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து கல்வி, அதுக்கேற்ற விளையாட்டு, விளையாட்டில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஊக்கம், நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கான ஹை கேஷ் இன்சென்டிவ், உங்களை அஹ், ரொம்ப உண்மையமாக கவனித்து உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது நம்ம இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம தான் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம திறமையை வளர்த்துக்கணும். அஹ் நான் வந்து அஹ் ரொம்ப பெரிய ஃபேமிலியெல்லாம் வரல. நான் சின்ன வயசுலேருந்து குடிசை வீட்டில் தான் வளர்ந்தோம். அஹ் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமாக இருந்திருக்கு. அஹ் நான் வந்து பத்து வருஷமாக சிஎம் ட்ராஃபி விளையாடிட்டு இருக்கேன். இது என்னோட பதினோராவது வருஷம். அஹ் பத்து வருஷமாக ஸ்டேட்டில் கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சிஎம் ட்ராஃபியோட கேஷ் ப்ரைஸ் தான் அஹ் எங்களோட லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போயிருக்கு. அஹ் நான் இங்கே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். என்னன்னா, ஆஹ் முன்னாடிலாம் சிஎம் டிராஃபிக்கு மாற்றுத்திறனாளிகள் ஜெயிச்சா ஃபைவ் தௌசண்ட் தான் கேஷ் ப்ரைஸ் இருக்கும். இதே நார்மல் பிளேயர்ஸ்க்கு வந்து ஒன் லேக் இருக்கும். அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில நம்ம உதயநிதி சார் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் மாற்றுத்திறனாளிகளும் சமம் அப்படின்னு சொல்லி எங்களுக்குமே ஏபிள் பாடி அத்லட்ஸ் ஈக்குவலாக அதே ஒன் லேக் கேஷ் ப்ரைஸ் கொடுத்து அழகு பார்க்குறாங்க. நீங்களும் பிளேயர்ஸ் தான், நீங்களும் கவனிக்கப்பட வேண்டியவர்கள் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்களுக்கும் நார்மல் ஈக்குவலாக ஹை கேஷ் இன்சென்டிவ்லாம் கொடுத்து எங்களை வந்து கௌரவிக்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லா அஹ், எல்லார் சார்பாகவும், எல்லா மாற்றுத்திறனாளிகள் சார்பாகவும் நான் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் நீ படித்த படிப்பு சோறு போடலனாலும் நீ விளையாடுற விளையாட்டு சோறு போடும்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நான் வாங்கின மார்க்னால எனக்கு இந்த வெட்டினரி காலேஜில் சீட் கிடைக்கல. நான் கண்டினியூஸாக ஃபைவ் இயர்ஸ் நேஷ்னல் கோல்டு மெடலிஸ்டாக இருந்தது மட்டும்தான் எனக்கு இந்த காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்து இப்போ என்னை படிக்க வச்சுட்டு இருக்கு. அதனால உங்களில் ஒருத்தராக நான் இருந்தேன். இப்போ இந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஆஹ் இதே இடத்துல எவ்வளவோ நேஷ்னல் சாம்பியன்ஸ், வேர்ல்ட் சாம்பியன், அதுக்கப்புறம் Asian games champion, Asian champion எல்லாருமே இருக்கீங்க. ஸோ லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் குவிட் பண்ணாமல் உங்கள் ட்ரீம்ஸை நோக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் கோலை ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ உங்கள் எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே இங்கே ஒரு நாள் நின்று உங்கள் ஜேர்னியை ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சரி, இந்த பதிமூணு வருஷத்துல நான் வந்து தோத்ததே இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்களா? தோல்விகளும் அவமானங்களும் மட்டும்தான் இருக்கு. அதனால நம்ம எத்தனை முறை தோக்குறோங்கிறது முக்கியமே கிடையாது. தோத்த ஒவ்வொரு முறையும் எப்படி எழுந்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். அப்பா சின்ன வயசுல இருந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்ம எங்கேருந்து வந்தோன்றதை மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இங்கே இருக்க எல்லா பிளேயர்ஸுமே நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ ஹையஸ்ட் லெவலில் அச்சீவ் பண்ணாலுமே ஆஹ் உங்களோட கோச்சஸை, அப்புறம் உங்களோட வெல்விஷர்ஸ், உங்களை என்கரேஜ் பண்ணவங்க, அதுக்கப்புறம் உங்களோட பேரண்ட்ஸை மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களை இந்த இடத்துக்கு வரவிடாமல் பண்ணவங்களையும் மறந்துடாதீங்க. நான் கண்டிப்பாக அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அது எப்படி அது எப்படி நீங்கள் என்னை தடுத்துருவீங்க, நான் சாதிச்சு காட்டுறேன்னு சொல்லி எனக்கு ஒரு விதத்தில் அவங்களும் மோட்டிவேஷனாக இருந்திருக்காங்க. ஆஹ் எங்கேயோ காஞ்சிபுரத்தில் ஒரு குடிசை வீட்டில் ஒரு தினக்கூலிக்கு பிறந்த ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணால் சாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்க எல்லாராலையும் சாதிக்க முடியும். எல்லாரும் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல டூ ஆர் டை, அது டூ ஆர் டை கிடையாது, it's do it before you die. Thank you.